14 உலக நாடுகளின் ஆராய்ச்சியாளர்கள், 10 தொழில்துறை நிறுவனங்கள், 53 கல்லூரிகள், 1350 ஆராய்ச்சியாளர்களின் சங்கமமான சர்வதேச கருத்தரங்கம் உதகையில் ஜெ.எஸ்.எஸ் மருந்தாக்கியல் கல்லூரி ஏற்பாடு செய்திருந்த உலகளாவிய மருந்தாக்கியல் துறையில் உள்ள தடைகளை தவிர்ப்பது தொடர்பான 3 நாள் சர்வதேச கருத்தரங்கம் தொடங்கியது. கல்லூரி விழா அரங்கில் வண்ணமயமாய் நடைபெற்ற தொடக்க விழாவை ஜெ.எஸ்.எஸ் பல்கலைக்கழக இணைவேந்தர் முனைவர் பி சுரேஷ், ஜெ.எஸ்.எஸ் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் சுரேந்திர சிங், பிரபல கிரிக்கெட் வீரர் Javagal Srinath, Vellore institute of technology துணைத் தலைவர் டாக்டர் சேகர் விஸ்வநாதன், ஜெ.எஸ்.எஸ் பல்கலைக்கழக பதிவாளர் மஞ்சுநாத், ஜெ.எஸ்.எஸ் கல்லூரி முதல்வர் டாக்டர் தனபால் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். ஜெ.எஸ்.எஸ் பல்கலைக்கழக இணைவேந்தர் முனைவர் பி சுரேஷ் பேருரையாற்றினார். சிறப்பு விருந்தினர் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜவஹர் ஸ்ரீநாத் மற்றும் சிறப்பு விருந்தினராக வேலூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி துணைத் தலைவர் டாக்டர் சேகர் விஸ்வநாதன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். ஜெ.எஸ்.எஸ் சிபி ஊட்டி ஜனவரி டிசம்பர் 2023 கான்ஃபரன்ஸ் கரோனிக்கல் மற்றும் வெளியீடுகள் விழாவின் போது வெளியிடப்பட்டன. இறுதியாக கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் என் கிருஷ்ணவேணி நன்றியுரையாற்றினார். உலகெங்கிலும் 1350க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த சர்வதேச மாநாட்டில் பங்கேற்றனர். அவற்றில் 460 ஆய்வு கருத்து சுருக்கங்கள் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இந்த 3 நாட்களில் சமீபத்திய ஆராய்ச்சி பணிகள் குறித்த கலந்துரையாடல்கள், பேருரைகள், கருத்துரைகள் நடைபெறுகின்றன. இந்த சர்வதேச கருத்தரங்கம் 14 உலக நாடுகளின் ஆராய்ச்சியாளர்கள், 10 தொழில்துறை நிறுவனங்கள், 53 கல்லூரிகள், 1350 ஆராய்ச்சியாளர்களின் சங்கமமாய் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த கருத்தரங்கில் பல்வேறு மாநிலங்களை சார்ந்த மருந்தாக்கியல் துறை ஆராய்ச்சியாளர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.